எல்லாருக்கும் வணக்கம். கர்ம யோகம் இந்த வார்த்தையை நாம நிறைய இடங்கள்ல கேட்டிருப்போம். நிறைய பேர் நினைக்கிற மாதிரி கர்ம யோகம்னா சும்மா நல்லது பண்றது மட்டும்தானா? கண்டிப்பா இல்ல. இன்னைக்கு இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற உண்மையான ரகசியத்தை நம்ம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்க போறோம்.
யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரிய உயர்ந்த விஷயம் எதுன்னு கேட்டா நம்ம மனசுக்கு என்னெல்லாம் வரும்? எவரெஸ்ட் சிகரம், இல்லனா கடலுக்கு அடியில இருக்கிற மரியானா அகழி, இந்த மாதிரி பிரம்மாண்டமான விஷயங்கள் தானே.
சரி, இப்ப வெளியே இருக்கிற விஷயங்களை விட்டுட்டு நமக்குள்ள கொஞ்சம் திரும்பி பார்ப்போமா? பகவத்கீதை ஒரு முக்கியமான கேள்வியை முன்வைக்குது. நமக்குள்ளே இருக்கிற மிக உயர்ந்த உச்சபட்சமான விஷயம் எது? இந்த கேள்விதான் நம்ம இன்னைய தேடலோட ஆரம்ப புள்ளி. அந்த பதில கண்டுபிடிக்கிறதுக்கு நாம நமக்குள்ளே இருக்கிற ஒரு சூட்சுமமான ஏணியில ஏற போறோம். ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஏணியில ஒவ்வொரு படியும் அதுக்கு கீழே இருக்கிற படியை விட பன்மடங்கு சக்தி வாய்ந்தது.
வாங்க, இந்த ஏணில ஒன்னா ஏறி பாப்போம். முதல்ல ரொம்ப ஸ்தூலமா, அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியற மாதிரி இருக்கிறது நம்ம உடல். அதுக்கு மேல அதை விட கொஞ்சம் நுட்பமானது நம்ம புலன்கள், பாக்குறது, கேக்கறது, இதெல்லாம். அதுக்கு மேல போனோம்னா இன்னும் நுட்பமானது நம்ம மனசு. ஆனா மனசே விட சக்தி வாய்ந்தது நம்ம புத்தி. புத்திக்கும் மேல ஆன்மா. ஆனா இது எல்லாத்தையும் விட உச்சியில ரொம்ப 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 சூக்ஷ்மமா இருக்கிறது ஒண்ணு இருக்கு. அதுதான் விழிப்புணர்வு.
இந்த விழிப்புணர்வை நம்மால ஏன் அவ்வளோ சுலபமா புரிஞ்சிக்க முடியல? கேரளால பத்மநாப சுவாமி கோயில் புதையல் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அங்க இருக்கிற தங்கத்தோட தூய்மையை அளக்கறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற கருவிகள் எல்லாம் பத்தாது. ஏன்னா அந்த தங்கம் அவ்வளோ தூய்மையானது. அதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற மனசு, புத்தி மாதிரியான கருவிகளை வச்சு அதை விட பல மடங்கு நுட்பமான விழிப்புணர்வை புரிஞ்சிக்க முயற்சி பண்றது. அப்போ நம்மளோட ஒவ்வொரு செயலும் இந்த ஏணியோட எந்த படியிலிருந்து வருதுங்கிறத பொறுத்து தான் அமையும். அது மனசுல இருந்து வருதா, புத்தியிலிருந்து வருதா, இல்ல விழிப்புணர்வுல இருந்து வருதா? வாங்க பார்க்கலாம்.
மனசுக்கும் புத்திக்கும் என்ன ஒரு அடிப்படை வித்தியாசம் தெரியுமா? மனசு முதல்ல செஞ்சிடும், அப்புறம்தான் அதனால என்ன ஆச்சுன்னு அனுபவிக்கும். ஆனா புத்தி அப்படி இல்ல. அது முதல்ல யோசிக்கும், இத செஞ்சா என்ன விளைவுகள் வரும் ஆனா ஆராய்ஞ்சிட்டு அப்புறம்தான் ஒரு முடிவுக்கு வரும்.
சரி, இது இன்னும் தெளிவா புரிஞ்சிக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. மனச வந்து ஒரு முதலைக்கு ஒப்பிடலாம். பசிக்குதா, கண்ணுல பட்டதை டக்குன்னு புடிச்சு முழுங்கிடும். பின்னாடி என்ன ஆகும்னு யோசிக்காது. ஆனா புத்தி ஒரு பசுமாடு மாதிரி. முதல்ல புல்ல சாப்பிட்டுடும், அப்புறம் நிதானமா ஒரு இடத்துல உட்காந்து அதை அசை போட்டு ஜீரணிக்கும். அப்போ விழிப்புணர்வு அடேங்கப்பா, அது ரெண்டுமே கிடையாது. அது ஒரு மாஸ்டர் மாதிரி. பிரச்சனையை என்னன்னு மறுபடியும் யோசிச்சு மொத்த சூழ்நிலையும் தனக்கு சாதகமா மாத்திடும்.
சரி, இவ்ளோ நேரம் இந்த உள் ஏணிய பத்தி பார்த்தோம். இதுக்கும் நம்ம தலைப்பான கர்ம யோகத்துக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க, அந்த ரகசியத்தை இப்போ உடைக்கலாம்.
பாருங்க, கர்ம யோகம்ங்கிறது ஏதோ பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் கிடையாது. அது ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஃபார்முலா. செயல், அதோட கூட விழிப்புணர்வை சேருங்க, அவ்வளவுதான். அதுதான் கர்ம யோகம்.
அப்போ கர்மத்துக்கும் கர்ம யோகத்துக்கும் என்னதான் வித்தியாசம்? ரொம்ப சிம்பிள். விழிப்புணர்வு இல்லாம நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையும் கர்மம். அதோட நல்லது கெட்டது உங்களை வந்து ஒட்டிக்கும். ஆனா அதே வேலைய விழிப்புணர்வோட செஞ்சீங்கன்னா அது கர்ம யோகம். அதோட விளைவும் உங்களை ஒட்டாது, அது உங்களை சுதந்திரமாக்கும்.
சரி, இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில இது எப்படி சாத்தியம்? எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு ஆனா அதோட விளைவுகள்ல சிக்காம ஒட்டாம இருக்கிறது எப்படி? அதான் ஒட்டாத செயலின் கலை.
தாமரை இலைய பாத்திருக்கீங்களா? அது தண்ணிக்குள்ள தான் இருக்கும். ஆனா ஒரு சொட்டு தண்ணி கூட அது மேல ஒட்டாது, அப்படியே உருண்டு ஓடிடும். ஏன்னா அது மேல ஒரு மெழுகு பூச்சு மாதிரி இருக்கும். விழிப்புணர்வும் டிக் அதே மாதிரி தான். அது ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. நீங்க உலகத்துல எல்லாத்தையும் செய்வீங்க, ஆனா அதோட பாதிப்புகள் உங்களை ஒட்டாம பாத்துக்கும்.
தாமஸ் எடிசன் லைட் பல்பு கண்டுபிடிக்கிறதுக்காக சரியான இலைய தேடி கிட்டத்தட்ட ஆயிரம் தடவை முயற்சி பண்ணிருக்காரு. ஒரு ரிப்போர்ட்டர் கிண்டலா கேட்டாராம், என்ன சார் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது தடவை தோத்து போனது எப்படி இருக்குன்னு. அதுக்கு எடிசன் ரொம்ப அழகா சொன்னாராம், நான் தோத்து போகல, பல்பை எப்படி செய்யக்கூடாதுன்னு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது வழிகளை வெற்றிகரமா கண்டுபிடிச்சிருக்கேன். பாத்தீங்களா, இதுதான் கர்ம யோக பார்வை. சாதாரண கண்ணுக்கு தெரியிற தோல்விய விழிப்புணர்வு ஒரு வெற்றியா மாத்திடுது.
சரி, இப்ப நாம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து எது உண்மையிலே உயர்ந்த செயல் அப்படிங்கிற முடிவுக்கு வரலாம். நிறைய பேர் ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. தான தர்மம் பண்றது மாதிரி நல்ல விஷயங்கள் செஞ்சாலே அது கர்மயோகம் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நீங்க என்ன செய்றீங்கிறத விட எந்த விழிப்புணர்வோட அதை செய்றீங்கிறது தான் முக்கியம். விழிப்புணர்வு இல்லாம செஞ்சா நீங்க செய்யற தானம் கூட உங்களை கட்டி போடுற ஒரு கர்மாவா மாறிட வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த மொத்த உரையாடலோட சாராம்சம் என்னன்னா, நீங்க செய்யற செயல் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா எந்த விழிப்புணர்வோட அதை செய்றீங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். செயலை விட செயலுக்கு பின்னாடி இருக்கிற உங்க விழிப்புணர்வு தான் உயர்ந்தது. இப்போ இந்த கேள்வி உங்களுக்கு தான். உங்களுடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையில நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன சின்ன செயல்கள்லயும் இந்த விழிப்புணர்வை ஒரு துளி கலக்க நீங்க தயாரா? உங்க சாதாரண செயல்களை கூட ஒரு யோகமா மாத்த நீங்க தயாரா? யோசிச்சு பாருங்க. இந்த விளக்கத்தை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.